Praise the Lord. இந்த ஆகஸ்ட் மாதத்தை 30ஆம் தேதியாகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் 18வது சங்கீதம் 6ஆம் வசனம், Psalm 18:6. எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. ஹல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? தாவீது இந்த 18வது சங்கீதத்தை எப்பொழுது அவர் எழுதுகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது, கர்த்தர் தன்னை தன்னுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த நாளிலே பாடின சங்கீதம். தாவீதுக்கு அநேக எதிராளிகள் இருந்தார்கள். அதுல விசேஷமா ராஜாவா இருந்த சவுல் அவனை வேட்டையாடினான் இல்லையா? அவர் எல்லா இடத்துலையும் காடு மேடு கொகைன்னு சொல்லி அநேக இடங்களில ஒளிந்து வாழ்ந்து வந்த நாட்கள். ஆனா இந்த சங்கீதத்தை அவர் எப்போ எழுதுறாராம்? கர்த்தர் அவரை எல்லா சத்துருடைய கையிலிருந்தும் விடுவித்து, விசேஷமாக சவுல் ராஜாவுடைய கையிலிருந்து விடுவித்த நாளில அவர் இந்த சங்கீதத்தை எழுதுகிறார். முதல் வசனத்துல என்ன சொல்றாரு? என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். ஹல்லேலூயா. என் பெலனே நீங்க தான் ஆண்டவரே. நான் சோர்ந்து போன நேரத்துல எல்லாம் நீங்க தான்ப்பா என் பெலனா இருந்தீங்க. என் பெலனாகிய கர்த்தாவே நான் உம்மில் அன்பு கூறுவேன். தொடர்ந்து எல்லா வசனங்களையும் நம்மளால வாசிக்க முடியாது. அதனால 6வது வசனத்துக்கு நம்ம இன்னைக்கு வரலாம். எனக்கு உண்டான நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். ஹல்லேலூயா. நமக்கு நெருக்கம் வரும்போது நம்ம யாரை கூப்பிடுகிறோம்? ஃபர்ஸ்ட் நம்ம ரொம்ப தெரிஞ்சவங்க இல்லை, சின்ன பிள்ளைங்கன்னா அம்மா அப்பா கூப்பிடுவாங்க, ஒய்ஃப்னா ஹஸ்பண்டுக்கு கூப்பிடுவாங்க, இல்லை நம்மளுக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்னா அதான் பண்ணுறோம். அடுத்தது இல்லை 911, அமெரிக்காவில் இருந்தோம்னா 911 கால் பண்ணுறோம். 911 கால் பண்ண உடனே எமர்ஜென்சியில் என்ன செய்கிறாங்க, வந்து நம்மளுக்கு என்ன உதவி வேணுமோ, ஃபயரில் ஏதாவது ப்ராப்ளம்னா ஃபயர் ட்ரக் வருது, ஆம்புலன்ஸ் வருது, போலீஸ் வராங்க, வந்து என்னென்ன செய்யணுமோ அவங்க செய்கிறாங்க இல்லையா பிரியமானவர்களே? ஆனால் தாவீது என்ன செய்தாரு? அவருடைய நெருக்கத்தில் அவர் என்ன செய்தாராம்? அவர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். நமக்கும் நம்முடைய நெருக்கமான சூழ்நிலை எல்லாமே நல்லது தான். நம்ம எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுறது தப்பு கிடையாது, கட்டாயமாக நல்லது தான். ஆனால் முதலாவது நம்ம கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். ஹல்லேலூயா. நமக்கு உண்டான நெருக்கத்துல நம்ம தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும். தேவனை நோக்கி அவர் என்ன செய்தாரா? அபயமிட்டேன். அபயமிடுறதுன்னா அது ஒரு கூக்குரலின் ஒரு சத்தம், அதாவது மரண ஓலம்னு சொல்லுவான்ல, அந்த மாதிரி அபயமிடுகிறார். அவர் சொல்றாரு, தமது ஆலயத்திலிருந்து கர்த்தர் என் சத்தத்தை கேட்டார். ஆண்டவர் என் சத்தத்தை கேட்டாங்க. என்னுடைய கூப்பிடுதல் அவர் சன்னதியில போனது, அவருடைய செவிகளில அது ஏறிற்று. கர்த்தர் கடந்து வந்து ரட்சிக்கிற தேவன். நம்ம எப்படிப்பட்ட நெருக்கத்துல நம்ம போனாலும் கர்த்தரை நோக்கி நம்ம கூப்பிடும் போது ஆண்டவர் நிச்சயமாக அந்த ஜெபத்தை கேட்கிறவர் மட்டுமல்ல, அதற்கு பதிலையும் கொடுக்கிற தேவன், நம்மை ஆற்றுகிற தேவன், தேற்றுகிற தேவன். எப்படிப்பட்ட நெருக்கத்துல இன்னைக்கு நீங்க இருக்கிறீங்கன்றது எனக்கு தெரியல. ஆனா ஒண்ணு மாத்திரம் நிச்சயம், நீங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. ஹல்லேலூயா. மத்தவங்க கிட்ட போய் சொல்லி அவங்க என்னைய பாவம்னு சொல்றதுக்கு இல்ல, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு செவி கொடுப்பார். நம்ம ஆராதிக்கிற தேவன் அவர் ஜெபத்தை கேட்கிறவர் மாத்திரமல்ல, ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவர். ஹல்லேலூயா. சூழ்நிலைகள் இன்னைக்கு வித்தியாசமா இருக்கலாம், அப்படி ஒண்ணுமே முடியாத மாதிரி தெரியலாம். ஆனா ஆண்டவர் எப்படியாவது முடிய பண்ணுவார். பிரியமானவர்களே, தேவனால கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. நம்முடைய பார்வைக்கு வழியே இல்லை அப்படின்னு நம்ம சிக்கிக்கிட்டோம், நல்லா சிக்கிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தெரியும். ஆனா கர்த்தர் ஏதாவது ஒரு விதத்துல ஒரு வழியை அவர் உண்டு பண்ணுவார். ஆண்டவரால கூடும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து நம்முடைய துயர சத்தத்தை கர்த்தர் கேட்கிறார். கூப்பிடுதல் அவருடைய சந்நிதியில போகும் பொழுது அவருடைய செவிகளில அது ஏறிற்று. ஆண்டவருடைய செவிகளில கர்த்தர் நம்மளுடைய கூக்குரலின் சத்தம் ஏறுகிறது. நிச்சயமாய் தம்முடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவர் இறங்கி வந்து ஆண்டவர் ரட்சிப்பார். ஹல்லேலூயா. ஆண்டவர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? சங்கீதம் 18:6 வசனம், எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?